Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டு வேலை வந்து எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாளாகவே நான் உங்களுக்கு வந்து ஒரு நாலு நாளுன்னு கூட நினைக்கிறேன், தொடர்ந்து வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணதே இல்லை வீட்டு வேலை எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் ரெண்டு நாளாக நான் வந்து வீடியோ போடாததுக்கு ரீசனுமே வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால லூஸ் மோஷன் ஆகி தலை வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரி ஆகி வயிறு எல்லாமே ரொம்ப வலிக்கிற மாதிரி ஆகி டேப்லெட் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நேற்று காலியாகி திருப்பி இன்னொன்று வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து ரொம்ப எடுத்துக்காமல் ஒன்று மட்டும்தான் சாப்பிட்டேன். ஏன்னா அதிகமாக சாப்பிட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் டூ டேஸாகவும் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஸோ அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லை. இப்போது வெயிலுக்கு வந்து அதிகமாக போகாதுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே வேலை செய்கிறாங்க அப்படின்னும்போது வேலை செய்கிற இடத்துல வந்து இப்போது அடுப்பு கூட அந்த பக்கம் ஷிஃப்ட் ஆனதுனால நிறைய வந்து வெயிலாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் மாமியாரும் வந்து வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, ச அடுப்பு பற்ற வைக்கிறது அந்த மாதிரி எல்லாமே. நேற்று ஃபுல்லாகவே என்னால் வந்து சமைக்க முடியல. இன்றைக்கும் வந்து மாமியார் தான் சமைச்சாங்க. திருப்பி அதை வந்து கம்மியாக ஆகி அதிகமாக ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெயில் டைமில் வந்து என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. இப்போ ஈவினிங் டைமில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். தமிழ்நாட்டிலையுமே இதே மாதிரி தான் வெயில் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேஃபாக இருங்க. அதிகமாக வெயிலில் வந்து இது பண்ணுங்கள். நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா தயிர், அதுக்கப்புறம் சாரி மோர், அதுக்கப்புறம் வாட்டர் மெலன். இப்போ வந்து மாங்காய் சீசனும் வந்துடுச்சு. மாங்காய் கூட வந்து கொஞ்சம் சூட்டு தான், அதை பார்த்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. பேசும்போது எப்படி வேர்க்குதுன்னு பாருங்கள். இப்போ உடனே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு ஈரமாக ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப வளவலன்னு பேசாமல் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நேற்று நான் வீடியோ கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வேறு வேலை பண்ணுறாங்க, நேற்று வேறு வேலை பண்ணியிருந்தாங்க. அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வீடியோ அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது வந்து மார்னிங், நேற்று மார்னிங் நான் வந்து எடுத்தேன். இது வந்து இந்த மாதிரி பில்லர் போட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சில பேர் வந்து பாயா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நிறைய விதத்துலமே சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எங்களோட இதில் வந்து நாங்கள் வந்து பாயா போடுறோம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். பெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதை கம்பி வந்து இன்னுமே கட்டல. ஹஸ்பண்ட் வந்து மார்னிங்லேயே சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சதுமே அவர் வந்து தண்ணி வந்து ஊற்றுவார். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வந்து விடுவோமோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இங்கே வந்து ப்ளே இது ப்ளே வுட்டு தெரியுமா, வுட்டில் வச்சு தான் நிறைய க கட்டையில் வச்சு தானே இந்த மாதிரி அடித்து அதுக்கப்புறம் தான் அதில் சிமெண்ட்டை ஊற்றுவாங்க. இங்கே வந்து செங்கல்லிலே வச்சு ஊற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். இங்கே பா இருந்த பாதி செங்கல் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தான் வந்து மணல் இருக்குது. இங்கே இருந்த செங்கல் எல்லாமே இதுக்கே சரியாக போயிடுச்சு. ஆனால் ஓரளவுக்கு பாதி அந்த அளவுக்கு வர அளவுக்கு வந்து செங்கல் வரும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இன்னைக்கு எடுத்தது இன்னைக்கு எடுத்தது பாருங்கள். இது வந்து சிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் முறையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் தமிழ்நாட்டில் பார்த்ததே கிடையாது. என் இது பேர் எல்லாமே எனக்கு தெரியவே தெரியாது. என்னோடய வீட்டில் சொல்லும்போது நான் கேட்டிருக்கேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். பில்லர் எல்லாமே இன்னும் எடுக்கல, அதுக்கும் கம்பி வந்து சுற்றிட்டு இருக்காங்க. நாளைக்கு மேபி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், கண்ணை கசிக்கிட்டே இருந்தேன், கண்ணில் ஏதோ விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. கோல்டு வந்து உங்ககிட்ட கோல்டு கலெக்ஷன் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட வந்து கோல்டு கிடையாது, மாமியார்கிட்ட இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து நாளான்னைக்கு இல்லைன்னா மறுநாள் கழித்து நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். மாமியாரோட பர்மிஷன் கேட்குறேன். அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து அண்ணாவை ஃப்ராங்க் பண்ணுங்கள் ப்ராங்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்கள என்ன ஃப்ராங்க் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க, ரொம்ப ரியாக்ஷன் பண்ணுவாங்க சின்ன சின்ன விஷயத்துக்குமே. அதனால தான் நான் வந்து இது பண்ணிட்டேன். செப்பல் குல்த உப்பரிச்சிடாவும்
ନାଇଁ ନାଇଁ ନାଇଁ, ଚପଲ ଖୋଲନା, ଇଏ ସିମେଣ୍ଟ ଘର ହଉନି। ଖୋଲନା, ଚପଲ ଖୋଲନା।
பாருங்க. எதான ஹாய் ஹாய் கோவிந்த.
Hi.
Hi friends,
Hi, Pet.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Love
நான் உட்காந்தேன்னு சொல்லிட்டு அவனும் உட்கார பாருங்களேன். சரிடா, என்ன மிஸ் பண்ணுறீங்களா? என்ன மிஸ் பண்ணுறீங்களா?
என்ன மீட்டிங் பண்ணுங்க
பண்ணீங்கன்னா பண்ணீங்கன்னா
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. டிக்கு டிக்கு சமோசம் கிஸ் தே தே பப்பி தே தே.
Okay bye.
Bye.
கரெக்டாக வந்து நாலு மணி ஆக போகுது. செம்மையான வெயில். ஐயோ கடவுளே, கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க எப்போ பார்த்தாலும் வெயில் வெயிலுன்னு வளராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே இருக்கிறதா சொல்கிறேன், தொடர்ந்து ஒரு நாலு நாளாகவே வந்து அந்த அளவுக்கு வந்து வெயிலாக இருக்குது, தாங்கவே முடியாது. ஸோ அதனால தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க எப்படி போகிறான்னு சொல்லிட்டு கா தெரிய மாட்டேங்குது. ஓகே, நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாமே நான் வந்து பாதி தான் பதில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எங்கேயாவது அவுட்டிங் போக அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும் இப்போ வேலை நடக்குது, வேறு எங்கேயுமே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் வந்து எங்கேயுமே போகிறதும் கிடையாது. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு இன்றைக்கான வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்கும், ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னால் முடியல பேசக்கூட, ரொம்ப தலைவலிக்குதுங்க. பாருங்களேன் ஒரு செகண்டில் எப்படி வந்து ஈரமாயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் இதாயிடுச்சு. நான் ஓகே, நான் போட்ட மேக்கப் எல்லாமே கலைஞ்சி வருது. இங்கே பாருங்கள், வெறும் ஃபேர் அண்ட் லவ்லி தான் யூஸ் பண்ணேன். இப்போ வந்து புதுசாக வந்து யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒயிட் ஸ்டோன் என் ஹஸ்பண்ட் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டார். எனக்கு இது சுத்தமாக பிடிக்காது, வாங்கிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணால் அது வந்து வேர் வேர்வையாக இருக்கும்போது இங்கே பாருங்களேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, இதை யூஸே பண்ண மாட்டேன். அட்லீஸ்ட் நம்ம இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போதாச்சும் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது அந்த அளவுக்கு கூட இருக்க மாட்டேங்குது. ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடுறப்போங்கப்பா, இந்த வெயிலில் எதுவுமே போட்டு தோ முடிய மாட்டேங்குது. சரி, இன்னைக்கு பேய் மாதிரியே இருந்திருப்பேன். உங்களுக்கு நிறைய பேர் வந்து கேட்ட டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye bye.